Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு குட்டி vlog தான் இது. என்ன vlogனா, ஒரு முக்கியமான வேலையாக வெளியில் போகிறோம், தாம்பரம் போகிறோம். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து வந்திருக்காங்க எங்கள் வீட்டுக்கு. ஸோ அவங்களோட பைக் வந்து தஞ்சாவூர்லேருந்து, அந்த அண்ணாவும் தஞ்சாவூர் தான், அவங்களோட பைக் தஞ்சாவூர்லேருந்து இங்கே சென்னைக்கு வந்து பார்சல் ரதிமீனா ட்ராவல்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து தாம்பரம் வந்திருக்கு. ஸோ அதுதான் வந்து வாங்குறதுக்கு போகிறோம். அவங்க அந்த அண்ணா பேர் விக்கி, என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான். அவங்களும் எங்கள் கூட தான் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து போகும்போது பயங்கர மழைங்க. நாங்கள் கிளம்பும்போது ஈவினிங் ஏழு மணி தான். ஏன்னா அண்ணா அவங்க வந்து வேலை முடிச்சுட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். ஏழு மணிக்கு வந்து போகும்போது பயங்கர மழை. ஸோ தாம்பரம் ஒரு வழியாக டிராஃபிக்லாம் கிராஸ் பண்ணி தாம்பரம் ரீச் பண்ணிட்டோம். ரதிமீனா ட்ராவல்ஸ் எங்கே இருக்குன்னா, இப்போ வந்து தாம்பரமில் வந்து புதுசாக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்களே, அதோ நான் காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அதே மாதிரி அழகாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. பார்க்குறதுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் மாதிரி செமையாக இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து ரதிமீனா ட்ராவல்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அதை கிராஸ் பண்ணி யூட்டர்ன் போட்டு அங்கே போயிட்டு பைக்கை கலெக்ட் பண்ணிக்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் இறங்கினோன்னே மேடம் அவங்க டிரைவிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் உட்காந்து விளாண்டுட்டே இருந்தால் அவங்க ஃபார்மாலிட்டிலாம் முடிச்சுட்டு பைக்கை சேஃபாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்தோன்னா அண்ணா அவங்க விக்கி அண்ணா பைக்கில் போயிட்டு இருந்தாங்க, நாங்கள் காரில் போனோம். அப்புறம் போயிட்டு இருக்கும்போதே பயங்கர டிராஃபிக். அதை முடிச்சுட்டு முக்கியமாக என் ஹஸ்பண்ட் சைக்கிள் பார்க்குறாங்கன்னு நான் லாஸ்ட் வீடியோலேயே வந்து டெக்கத்லானில் பார்த்துருப்போம். ஸோ இன்னொரு இடத்துல பார்க்கலாம் அப்படின்ட்டு மேப்பில் சர்ச் பண்ணி வச்சுருந்தோம். நாங்கள் போகிற வழியிலே பெருங்குளத்தூர் ரோட்டில் தமிழ்நாடு சைக்கிள்ஸ்ன்னு ஒரு ஷாப் இருக்குது. ஸோ அங்கே போய் பார்க்கலான்ட்டு ஐடியா பண்ணியிருந்தோம். ஸோ டிராஃபிக்லாம் கிராஸ் பண்ணி ஒரு வழியாக அங்கே போயிட்டோம். அங்கே போய் பார்க்கும்போது என் ஹஸ்பண்ட்க்கு சைக்கிள் வந்து அந்தளவுக்கு ஐடியா இல்லை. ஸோ பார்ப்போம், ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கடையில் பார்க்கலான்னு தான் பார்த்து வச்சுருந்தாங்க. பட்டு பாருங்கள், நான் வீடியோ எடுக்கிறேன்னே மறைஞ்சிக்கிறா பாருங்கள். இது ரெண்டு மூணு தடவையாக அவள் பண்ணிகிட்ருக்கா. நான் ஆனால் எனக்கு அது ஆசையாக இருக்குது, வேணும்னே நான் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அங்கே சைக்கிள் கடைக்கு போயிட்டோங்க. இங்கேயும் நிறைய சைக்கிள் இருந்தது. எல்லா சைக்கிளுமே ரொம்ப காஸ்ட்லிங்க. டென் தௌசண்ட்க்கு மேலே தான் மேக்ஸிமம் சைக்கிளே இருக்குது. குட்டீஸ்க்கும் நிறைய சைக்கிள் இருந்தது. பாப்பாவுக்கு தான் ஆல்ரெடி சைக்கிள் இருக்கா, ஸோ வந்து அவளுக்கு வாங்க தேவையில்லை. என் ஹஸ்பண்ட்க்கு வந்து சைக்கிள் வாங்கணும்னு ஆசை. ஸோ அவங்களுக்கு தேவையான ஃபீச்சர்ஸ்லாம் கேட்டு விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க விசாரிக்கும் போதே பட்டு நான் வந்து சமாளிச்சுட்டு ஓடிட்டே இருந்தேன் அவ பின்னாடி. ஸோ அதனால் எல்லா சைக்கிளுமே வீடியோ எடுத்தேன். மேபி சைக்கிள் வாங்கணுன்ற ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் யாராவது இந்த சைடில் விசிட் பண்ணுங்கள். பெருங்குளத்தூர் சைடில் இருந்தீங்கன்னா இந்த ஷாப் வேணுமா விசிட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே நல்லா இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. கியர் சைக்கிளும் இருந்தது, பேசிக்கும் இருந்துச்சு. அதை விட பேசிக் ரொம்ப பழைய மாடல் சைக்கிளுமே வச்சுருந்தாங்க. அது ஒரே ஒரு சைக்கிள் இருந்துச்சு, பாக்கி எல்லாமே நியூவாக இருக்க ட்ரெண்டில் இருக்க மாடல் தான் இருந்துச்சு.
கியர்லேயே நிறைய சஸ்பென்ஷன் உள்ளது, டிஸ்க் உள்ள சைக்கிள், அந்த மாதிரிலாம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு அதெல்லாம் இப்போ தாங்க தெரியும். சைக்கிள் பற்றி முன்னாடி ரொம்ப டீட்டெயிலாம் தெரியாது, பேசிக் மாடல் தெரியும். இப்போ தான் நிறைய நான் அப்போ தான் அதே நானே க கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ அங்கே பார்த்துட்டு சரி பார்க்கலாம், ஏன்னா க்ளோசிங் டைம் தான் போகணும். சரி இன்னொரு இடத்துலையும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். அங்கேயும் டிராஃபிக் தான். அது முடிச்சுட்டு சாப்பிட்ற இடம் வந்துட்டோம். இது வந்து மண்ணிவாக்கம் ரோட்டில் இருக்குது, வண்டலூர் பக்கத்தில் பசியாறு கடை. அங்கே வந்து சுட சுட என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான vlog தான். எனவே வெளியில் போனோம், ஸோ ஒரு ஒரு விலாகாக எடுக்கலான்னு எடுத்துட்டேன் நான். ஸோ அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. பட்டு ஹாய் சொல்கிறவங்க எல்லாருக்கும், நீங்கள் பார்க்குறவங்க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் ஹாய் சொல்லுங்கள் பட்டுக்கு. அவளை நான் வீடியோ எடுத்தேன்னா சில நேரம் ஹாப்பியாக இருக்கா, சில நேரம் வேண்டான்றதுக்கு மைண்டுக்கு வந்துடுறா. அது தூக்கம் வரும் இல்லையா, அந்த டைம் அவளுக்கு வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிடுறா. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.